பேடிஎம் செயலி பயன்பாடு பற்றி RBI புதிய உத்தரவு. நாட்டின் சிறந்த பணமாற்ற தளமாக விளங்கி வந்த பேடிஎம் பேமெண்ட் வங்கியின் பண பரிவர்த்தனை முறையை ரிசர்வ் வங்கி தடை செய்திருக்கிறது. அதாவது பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கியின் மூலமாக எந்தவொரு பண பரிமாற்றத்தையும் செய்து கொள்ள முடியாது என ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் பயனர்கள் பேடிஎம் செயலியை பயன்படுத்தலாமா வேண்டாமா என்கிற குழப்பத்தில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் ரிசர்வ் வங்கியின் இந்த புதிய உத்தரவிற்கு பேடிஎம் செயலியின் செயல்பாடுகள் எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது என இந்திய ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநர் தெரிவித்துள்ளார். வாடிக்கையாளர்களின் நலனில் கருத்தில் கொண்டே பேடிஎம் வங்கி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு பேடிஎம் பேமெண்ட் வங்கி எந்தவித டெபாசிட்களையும் ஏற்கக்கூடாது என பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கிக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. பிப்ரவரி 29க்கு பிறகு பரிவர்த்தனைகள் கட்டுப்படுத்தப்படும். இருப்பினும் பிற வங்கிகளுடன் இணைக்கப்பட்ட UPI முகவரிகளை கொண்ட வாடிக்கையாளர்கள் பிப்ரவரி 29க்கு பிறகு பரிவர்த்தனைகளை தொடரலாம்.